ಹಾಡಿದರೆ ಎನ್ನೊಡೆಯನ ಹಾಡುವೆ, ಬೇಡಿದರೆ ಎನ್ನೊಡೆಯನ ಬೇಡುವೆ. ಒಡೆಯಗೆ ಒಡಲನು ತೋರುತ ಎನ್ನ ಬಡತನ ಭಿನ್ನ ಮಾಡುವೆ. ಒಡೆಯ ಪುರಂದರ ವಿಠ್ಠಲರಾಯನ ಅಡಿಗಳನ್ನು ಸಾರಿ ಬದುಕುವೆ, ಸೇರಿ ಬದುಕುವೆ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 179வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இதுபோலவே மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இந்த தடவை என்ன பாடல் எடுத்துட்டு இருக்கோம்னாக்கா, ஹூவ தருவர மனேகே ஹுல்ல தருவா அவ்வ லக்ஷ்மி ரமண இவகில்ல கருவா அப்படிங்கிற ஒரு புரந்தரதாசர் பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸ்ருதி விஷால் பற்றி நான் வந்து உங்களுக்கு ஒன்றும் சொல்லவே வேணாம். அவங்க நம்ம ரெகுலரா பாடக்கூடியவர்கள். என்ன ஒரு மிகப்பெரிய பாடகி, மிக அருமையான குரல் வளமுடையவர். நம்ம எப்பெல்லாம் கேட்கிறோமோ அப்பெல்லாம் மறுக்காமல் அந்த நம்ம பாட்டை கொடுத்துட்டா போதும், அதுக்கு டியூன் கூட பண்ணிக்குவாங்க அவங்களே. எனக்கு இந்த பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டா போதும், அவங்களே டியூன் பண்ணி அந்த பாடலை பாடி எந்த விதமான தாமதமும் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் ரிமைண்ட்லாம் பண்ணவே வேணாம். ஒரு தடவை சொல்லிட்டு விட்டுட்டோம்னா பாடி கொடுத்து அமைச்சிருவாங்க. அருமையான குரல் வளம், ரொம்ப நல்லாக பாடக்கூடியவர், நமக்கு நன்றாக ஒத்துழைப்பார். நமது இந்த ஒரு சேனல் மேல மிகுந்த அன்பு உள்ளவர். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இந்த பாடலுடைய பேக்ரவுண்ட் என்னன்னாக்கா, இறைவன் எவ்வளவு எளிமையானவன் அப்படிங்கிறத புரந்தரதாசர் விளக்குகிறார். எப்படி ஒரு கர்வமே இல்லாமல் இருக்கிறான், அகங்காரமே இல்லாமல் எப்படி இருக்கிறான் இறைவன். நாம எப்படி அகங்காரத்தோட இருக்கிறோம்? ஒண்ணுமில்லாதக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு அகங்காரம் இருக்கிறது. ஆனா அந்த இறைவன் வந்து எவ்வளவு எளிமையானவன், அவனுக்கு என்ன பண்ணா போதும், அவனுக்கு என்ன செய்தால் போதும். நாம பெருசா அவனுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணவே வேணாம். நீங்க ரொம்ப சிம்பிளானவன் இறைவன். அவனை நீங்க வந்து வணங்கினா போதும், அவங்களுக்கு எல்லாமே செய்வான். நீங்க வந்து தொண்டருக்கு தொண்டராக வந்து நிற்பான் அவன், பக்தனுக்கு பக்தனாக வந்து நிற்பான். அவனுக்கு எந்த விதமான கர்வமே கிடையாது. ஆனா இந்த உலகத்துக்கே அவன் தான் அதிபதி, ஆனாலும் அவனுக்கு கர்வம் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடல்ல அவர் நமக்கு விளக்குகிறார். அதுக்கு உதாரணம் சொல்லி விளக்குகிறார். அது பாடலை பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம். இப்ப நம்ம திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்ப திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடலை கேட்போம்.
ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ, ಅವ್ವಲ ಕುಮೀರಮಣ ಇವಾಗಿಲ್ಲ ಗರುವ, ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ.
ಅವ್ವಲಕುಮೀರಮಣ ಇವಾಗಿಲ್ಲ ಗರುವ, ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ. ಉಂದುದಳ ಶ್ರೀ ತುಳಸಿ ಬಿಂದು ಗಂಗೋದಕವ ಇಂದಿರಾರಮಣಗೆ ಅರ್ಪಿತವೇನುತ. ಉಂದುದಳ ಶ್ರೀ ತುಳಸಿ ಬಿಂದು ಗಂಗೋದಕವ ಇಂದಿರಾರಮಣಗೆ ಅರ್ಪಿತವೇನುತ. ಒಂದೇ ಮನದಲ್ಲಿ ಸಿಂಧು ಶಯನ ಮುಕುಂದಾಯನಿ ಎಂದೆಂದು ವಾಸಿಪನ ಮಂದಿರದ ಒಳಗೆ. ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ. ಪರಿಪರಿಯ ಪುಷ್ಪಗಳ ಪರಮಾತ್ಮಗರ್ಪಿಸಿ ಪರಿಪೂರ್ಣನೆಂದು ಪೂಜೆಯನು ಮಾಡಿ. ಪರಿಪರಿಯ ಪುಷ್ಪಗಳ ಪರಮಾತ್ಮಗರ್ಪಿಸಿ ಪರಿಪೂರ್ಣನೆಂದು ಪೂಜೆಯನು ಮಾಡಿ. ಸರಸಿಜಾಕ್ಷನು ತನ್ನ ಸಕಲ ಸ್ವಾತಂತ್ರ್ಯದಲ್ಲಿ, ಸರಸಿಜಾಕ್ಷನು ತನ್ನ ಸಕಲ ಸ್ವಾತಂತ್ರ್ಯದಲ್ಲಿ ಸರಿಭಾಗ ಕೊಡುವ ತನ್ನ ಅರಮನೆಯ ಒಳಗೆ. ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ. ಪಾಂಡವರ ಮನೆಯೊಳಗೆ ಕುದುರೆಗಳ ತೊಳೆದು ಪುಂಡರೀಕಾಕ್ಷತ ಹುಲ್ಲ ತಿನಿಸಿದ. ಪಾಂಡವರ ಮನೆಯೊಳಗೆ ಕುದುರೆಗಳ ತೊಳೆದು ಪುಂಡರೀಕಾಕ್ಷತ ಹುಲ್ಲ ತಿನಿಸಿದ. ಅಂಡಜಾಧಿಪನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನು, ಅಂಡಜಾಧಿಪನಮ್ಮ ನಮ್ಮ ಪುರಂದರ ವಿಠಲನು ತೊಂಡರಿಗೆ ತೊಂಡನಾಗಿ ಸಂಚರಿಸುತ್ತಿಹನು. ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ ಅವ್ವಲ ಕುಮೀರಮಣ ಇವಾಗಿಲ್ಲ ಗರುವ. ಹೂವ ತರುವರ ಮನೆಗೆ ಹುಲ್ಲ ತರುವ.
எப்பொழுதும் போல் திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக அனுபவித்து பாடியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டுடைய பல்லவிக்கு போவோம். ஹூவ தருவர மனகே ஹுல்ல தருவா அவ்வ லக்ஷ்மி ரமணா இவகில்ல கருவா. யாராவது கொண்டு போய் ஒரே ஒரு பூவை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், சுவாமிக்கு பூவை கொடுத்தீர்களால் போதும், அவன் என்ன பண்ணுவான், ஹுல்ல தருவா. இந்த இடத்துல ஹுல்லானாக்கா புல்லுன்னு மட்டும் எடுத்துக்க கூடாது, சந்தோஷத்தை கொடுப்பா. நீங்க ஒரே ஒரு தளம் பூ, ஒரு பூ எடுத்து சுவாமியோட பாதத்துல போட்டுட்டு வணங்கிட்டு வந்துட்டீங்கன்னா போதும். நீங்க பெருசா ஒன்றும் பெரிய ஆராதனை எல்லாம் பண்ண வேண்டாம். பயங்கர பெரிய பூஜை பண்ணி சோடச உபச்சார பூஜைகள்லாம் பண்ணி பெரிய பஞ்ச பட்ச பரமானியங்கள் செய்து நைவேத்தியம் செய்து பஜனைகள் செய்து பாராயணங்கள் செய்து அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம். ஒரே ஒரு பூ எடுத்து சுவாமி முன்னாடி போடுங்க, போட்டீங்கன்னா போதும். அவன் ரிப்பீட்டா என்ன பண்ணுவான், உங்களுக்கு புல்ல தருவா, உங்க வீட்டுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுவான். புல்ல தருவா அப்படின்னு ஏன் இதை யூஸ் பண்றாருனாக்கா, பழைய காலத்துல வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லா வீடுகளிலும் பசுமாடு இருக்கும், அல்லது குதிரை இருக்கும், அல்லது காளை மாடு இருக்கும். ஏன்னா அதுதான் ஒண்ணு டிரான்ஸ்போர்டேஷனுக்காக, இன்னொன்னு பாலுக்காக. எல்லார் வீட்லயுமே இது வந்து மோரார்லெஸ் நார்மல் இருக்கிற வீட்டுல எல்லாமே இது இருக்கும். இதற்கு வந்து புல்லை போடுவதற்கும் அதை மேய்ப்பதற்கும் அதை கட்டி காப்பதற்கும் வீட்டுல வேலைக்காரர்களை வைத்துக் கொண்டு இருப்பார்கள். ஸோ அந்த புல்லு கொண்டு வர வேலை பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேலைக்காரனுடைய வேலையாக இருந்தது. வீட்டோட எஜமான போய் புல்லு எடுத்துட்டு வர மாட்டார். அவர் வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருப்பான், அவன் தான் போய் புல்லு அறுத்துட்டு வந்து போடுவான். ஒரு மாட்டை பார்த்துக்கணும்னா மாட்டை கழுவுறதுல இருந்து பண்றதுல இருந்து புல்லு போடுறது எல்லாமே அது ஒரு வேலைக்காரனா இருக்கும். ஸோ அது போல அதனால புல்ல தருவானாக்கா அந்த வேலைக்காரனை போல உன்னிடம் நடந்து கொள்வான். நீ ஒரு பூவை மட்டும் போட்டானா போதும், உனக்கு அடங்கி ஒடுங்கி உன்னுடைய இதுக்கு வந்துருவான், அவன் அன்புக்கு மயங்கி வந்துருவான் அந்த கடவுள். அதுதான் இங்க சொல்ல வர்றார். அவ்வ லட்சுமி ரமண இவகில்ல கருவா. அதாவது நம்ம சாதாரணமான மக்கள், நம்மளுக்கே எக்கச்சக்கமான கர்வம் இருக்கு. நான் அதா இருந்தேன், இதா இருந்தேன், நான் ஆபீஸ்ல இருக்கும்போது நான் தான் பாஸ், எங்க போனாலும் என்ன பத்தி தான் எல்லாரும் பேசுவாங்க. அது மாதிரி அஷ்டமதா நம்மளுக்கு. மதம்னா கர்வம். என்ன மதம்? தனமதா, ரூபமதா, வித்யாமதா, யவ்வன மதா, பலமதா, குலமதா, ராஜ்யமதா, தபமதா. இது மாதிரி எல்லாமே நமக்கு அஷ்ட வகையான மதங்கள், கர்வங்கள் இருக்காங்க. இவன் தபஸ் கூட ஒரு விதமான கர்வம் தான். நான் இவ்வளவு தபம் செய்திருக்கேன், நான் இவ்வளவு தபசி அப்படின்னு சொல்லிக்கிறார் இல்லையா, அதுவும் ஒரு விதமான கர்வம் தான். வித்யா கர்வம் இருக்கு நமக்கு, குல கர்வம் இருக்கு, நமக்கு ராஜ்ய கர்வம் இருக்கிறது.
நான் இவ்வளவு பெரிய ராஜ்யத்திலே இருக்கிறேன், நான் இவ்வளவு பெரிய ராஜ்யத்திலே ஒரு ராஜனாக இருக்கிறேன் அப்படின்னு வித்யா கர்வம், இவ்வளவு படித்திருக்கிறேன். சோ எதுக்கெல்லாம் கர்வம் நம்மளுக்கு? எனக்கு எல்லாருக்கும் என்ன பிடிக்கும், இது ஒரு விதமான கர்வம். சோ எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒரு விதமான கர்வம் இருக்கு. ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை, நம்மளாம் ஒண்ணுமே இல்லாதப்ப இவ்வளவு கர்வம் இருக்கணும்னா ஏதாவது இருக்கணும். ஆனா ஒண்ணுமே இல்லாத நம்ம கூட கர்வத்தோட இருக்கும். ஆனா இறைவன் எப்படிப்பட்டவன்? அவ்வ லக்ஷ்மி ரமணா. இந்த பாடல எழுதுவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த எதுகை மோனையை பற்றி தெரியும். ஹூவ அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்தது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எதுகை மோனை வரணும். நான் கூட கொஞ்சம் பாடல்லாம் எழுதுவேன். ஸோ எனக்கு நான் அந்த ஹூவ தருவர மனைகன்னு கேட்ட உடனே இதுக்கு அடுத்த லைன் எப்படிப்பா கொண்டு வர்றாருன்னு பார்த்தா அவ்வ லக்ஷ்மி ரமணா, ஹூவாக்கு அவ்வா கொண்டு வந்தார். இதுதான் புரந்தரதாசருடைய ஒரு பெரிய சிறப்பு, அவளுடைய வார்த்தை கையாளர்கள். அவ்வானாக்கா பெரியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாத்வா பிராமணர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுல வந்து பாட்டியை அவ்வான்னு கூப்பிடுவாங்க. அதாவது வீட்டிலே பெரியவங்க மீனிங்ல கர்நாடகாலாம் அஜி அஜின்னு கூப்பிடுவாங்க. நார்தன் கர்நாடகால எல்லாரையுமே அவ்வான்னு கூப்பிடுவாங்க. நம்ம கிராமத்துக்கு கூப்பிடுவாங்களா வா தாயி போத்தாயின்னு பேசுவாங்களா, அது மாதிரி நார்த் கர்நாடகால பாத்தீங்கன்னா வா வா ஹோக வா அப்படின்னு பேசுவாங்க. அதாவது பெரியவளை மரியாதைக்குரியவளாக அன்புக்குரியவளாக சொல்றது, அதான் அவ்வான்னு சொல்லுவாங்க. சோ அவ்வ லட்சுமி அவ்வளவு க்ளோஸ் ஆயிடுறாரு அவரு, அவ்வளவு க்ளோஸ் ஆறார் புரந்தரதாசர் அந்த லட்சுமியுடன். அவ்வ லட்சுமி ரமண, லட்சுமி யாரு? ட்ரெஷரி, உலகத்தினுடைய செல்வம் பூரா அவ கையில தான் இருக்கு. அவ யார் கையில இருக்கா? நம்ம ஹரி ஸ்ரீஹரியோட கையில இருக்கா. அப்படிப்பட்ட ஒரு ஆள். அந்த ஆளு கர்வம் இல்லை. என்கிட்ட 10 பைசா கிடையாது, என்னமோ வச்சிருக்கிறேன், இன்னைக்கு வந்தா நாளைக்கு அந்த பணம் போயிடும், இன்னைக்கு இருக்கிற பணம் நாளைக்கு காணாம போயிடும், இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு இவ்வளவு கர்வம் இருக்கு. ஆனா அவர் எப்படி பணத்துக்கே அதிபதி, அவருக்கே அவ்வளவுதான் அதிபதி. லக்ஷ்மி தான் பணத்துக்கு அதிபதி, லக்ஷ்மிக்கே இவர் தான் அதிபதி. அப்படிங்கிற போது எவ்வளவு கர்வம் இருக்கணும். ஆனா அவருக்கு கர்வமே இல்லை. நீ ஒரு புள்ள கொடுத்தா போதும், உங்க வீட்டுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார், வேலைக்காரனாக நடப்பார் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்ப பாட்டுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ஒந்து தள ஸ்ரீ துளசி பிந்து கங்கோதகவ இந்திரா ரமணக அர்ப்பிதா வெண்ணுதா. அதாவது ஒரே ஒரு தளம் ஸ்ரீ துளசி, நீங்க பெருசா பூ, அந்த பூ, ரோஜா பூ, அந்த பூ, தாமரை பூ இதெல்லாம் கொண்டு வரணும். ஒரே ஒரு ஸ்ரீ துளசி இருக்குது இல்லையா, அதை அர்ப்பணம் பண்ணுங்க போதும். ஒரு பிந்து கங்கோதகவ, ஒரே ஒரு சொட்டு தண்ணீர், ஒரு தளம் துளசி, ஒரு சொட்டு தண்ணீர். இதான் இதுல கூட பகவத்கீதையில பகவான் சொல்றார் இல்லையா, பத்திரம் புஷ்பம் பழம் தோயம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே வேணாம், இதை மட்டும் கொடுப்பா நான் சந்தோஷம் ஆயிடுவேன்றாரு. ஒரே ஒரு ஸ்ரீ துளசி தளம், ஒரு தளம், ஒரே ஒரு இலை போடு, உனக்கு ஒண்ணுமே பூஜை பண்ணாத, ஒரு துளசி தலை எடுத்தா தலையில போடு, ஒரு உதரணி தண்ணியை ஊத்து பாரு, அவர் சந்தோஷப்படுவார். அது என்னன்னு சொல்றோம், இந்திரா ரமணக அர்ப்பித வேணர். நீங்க அர்ப்பிதம் பண்ணணும். இதுல மனசு முக்கியம், நீங்க என்ன பண்றீங்கிறது முக்கியம் கிடையாது. எந்த மனதுடன் இதை நீங்கள் அர்ப்பணம் செய்கிறீர்கள்.
அர்ப்பித்தவென்னலே, அர்ப்பிதம் பண்ணணும், நீங்க அர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒரு மனதாக நல்ல இருதயத்துடன் அதை அர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி பண்ணும்போது என்ன சொல்லணும்? ஒந்தே மனದಲ್ಲಿ சிந்து சயனா முகுந்தாவெனே. அந்த ஒருமைப்பட்ட மனதுடன் நீங்க என்ன பண்ணணும்? சிந்து சயனனே, அந்த பாற்கடலிலே படுத்துக் கொண்டிருக்கின்ற நாராயணனே, முகுந்தனே அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவான் அவன்? எந்தெந்து வாசிப்ப நான் மந்திரத்தோடக, உங்களுடைய இதய மந்திரத்தின் இதய மந்திரத்திலிருந்து, உங்க இதய கோவில் இருக்கிறது இல்லையா, அதிலிருந்து சிந்து சயனா முகுந்தா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? எந்தெந்து வாசிப்ப நான் மந்திரத்தோடக, என்றைக்கும் அந்த அந்த மந்திரம் இருக்கிறது இல்லையா, உங்களுடைய இதய மந்திரம் இருக்கிறது இல்லையா, ஹிருதய மந்திரம், இருதய கோயில் இருக்கிறது இல்லையா, அதிலே வாசம் செய்வான். இவ்வளவு சொன்னா போதும், நீங்க வேற ஒன்றும் பெருசா பண்ணவே வேண்டாம். இதை நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அவனுடைய உங்களுடைய இதய மந்திரத்திலே வந்து எப்பொழுதுமே சததா வாசிப்பன், வாசம் செய்வான் அப்படின்னு சொல்றாரு. உங்களுடைய இதய கமலத்திலே, உங்களுடைய இதய மண்டபத்திலே அவனை கொண்டு வர வேண்டும்னா ஒண்ணுமே வேணாம். நீங்க ஒரு மனதால முகுந்தா சிந்து சயனான்னு சொன்னீங்கன்னா போதும், அவன் வந்துடுவான் அப்படின்றாரு. அவன் அவ்வளவு எளிமையானவன். அதான் சொல்ல வர்றாரு நம்ம புரந்தரதாசர். இப்போ அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். பரிபரிய புஷ்பகளா பரமாத்மக அர்ப்பிசி பரிபூர்ணனெந்து பூஜையினும் ஆடே. விதவிதமான புஷ்பங்கள் கொஞ்சம் மேல போறாரு. நான் அப்ப சொன்னது ரொம்ப ஈஸியா பண்ணாரு, இப்ப இன்னும் கொஞ்சம் மேல போறாரு. விதவிதமான புஷ்பங்களை அந்த பரமாத்மன் இருக்குல்லே அவனுக்கு அர்ப்பணம் செய்து நீனே பரிபூர்ணனோ, ஹரி சர்வோத்தமா, அவனே உத்தமன், எல்லா ஜீவராசிகளிலும் எல்லா தேவகணங்களிலும் உத்தமன் யாரு? ஹரிதான் சர்வோத்தமன். சோ ஹரி சர்வோத்தமா, நீனே பரிபூர்ணன் அப்படின்னு சொல்லி நீங்க பூஜையை மாடே, நீங்க பூஜையை செய்தால் சரசிஜாக்ஷன் என்ன பண்ணுவான்? சரசிஜாக்ஷனும் அந்த தாமரையை போன்ற கண்களை உடைய அந்த ஸ்ரீஹரி இருக்கிறானே, தன்னை சகல சுவாதந்திரದಲ್ಲಿ அவன் தான் சுதந்திரன். நாமெல்லாம் நினைச்சிருக்கோம் நாம தான் வந்து ரொம்ப சுதந்திரமானவர்கள், சுதந்திரம் பெற்று விட்டுறது இந்தியா, நாமெல்லாம் சுதந்திரங்கள்ன்றோம். நம்மளாம் சுதந்திரமே கிடையாது. நம்மளுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம், சொல்லவே முடியாது. நம்மளுக்கு எந்த விதமான சுதந்திரம், யார் சுதந்திரன், சுவாதந்திரன் யாரு அப்படின்னாக்கா அந்த மகாவிஷ்ணு தான், அந்த இறைவன் தான். அவனுடைய தன்னுடைய அவ்வளவு சுதந்திரம் மிக்கவன் தன்னுடைய சுதந்திரದಲ್ಲಿ, தன்னுடைய சுதந்திரத்துல என்ன பண்ணுவான்? சரிபாக கொடுவ தன்னை அரமனை உலகே. சரிபாக கொடுவான்னாக்கா சரி பாதியை கொடுப்பான்னு எடுத்துக்கூடாதீங்க. சரியான உங்களுக்கு எது யோகியமோ அதை கொடுப்பான். எங்க கொடுப்பான்? அவனுடைய அரண்மனை உலக. அவன் அரண்மனை எது? வைகுண்டம். அவனுடைய வைகுண்டத்திலே உங்களுக்கு நீங்கள் எந்த தகுதியில் இருக்கிறீர்களோ அந்த தகுதிக்கு ஒப்பான இடத்தை உங்களுக்கு கொடுப்பான். சரிபாக சரியான இடத்தை கொடுப்பான். உங்களுடைய சாதனை என்னவோ, நீங்கள் வாழ்க்கையில என்ன சாதனை செய்திருக்கிறீர்கள், நீங்கள் வாழ்க்கையிலே எவ்வாறு இருந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து, உங்களுடைய யோகிதையை பொறுத்து அவனுடைய மந்திரமான, அவனுடைய மனையான, அரண்மனையான அந்த வைகுண்டத்திலே சரியான ஒரு இடத்தை உங்களுக்கு கொடுப்பான். நீங்க எல்லாமே அது மாதிரி பூஜை செஞ்சீங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த வைகுண்டத்திலே ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, இதுக்கு என்னப்பா உதாரணம்? நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க, இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா சார்? இவ்வளவு எளிமையானவனா அந்த உங்களுடைய தேவன், எனக்கு ஏதாவது ஒரே ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஏன்னா அவர் 3 சால் தான் எழுதுவார், 3 பத்தி தான் எழுத முடியும். ஸோ ஒரே ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்றார். நான் அடுத்த பிறகு சொல்றேன், இந்த அவனுக்கு உதாரணம் தானே வந்து பிடிச்சிக்கோ அப்படின்றார். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். பாண்டவர மனையொಳಗೆ ಕುದುರೆಗಳೇ ತಾ ತೊಳೆದು ಪುಂಡರೀಕಾಕ್ಷ ತಾ ಹುಲ್ಲ ತಿನಿಸಿದ. அதாவது என்ன பண்ணான், பாண்டவர்களுடைய வீட்டில இருக்கும்போது என்ன பண்ணான், அவர்களுடைய தேரோட்டியாக இருந்தான். சோ தேரோட்டியோட ஒரு கடமை என்ன தெரியுமா? தேரோட்டி அவங்க வந்து அந்த போரிலே அந்த தேரை வழி நடத்த வேண்டும் என்றால் குதிரை வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். போர் நடக்கும்போது அந்த குதிரை மிரண்டு விடும், அதன் மேல் அம்பு வந்து பாயும், அதற்கு வந்து புண்ணாகும். அப்போ அது கண்ணா பின்னான்னு தெரிச்சு ஓடும். அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அந்த குதிரையை பற்றி நன்றாக அறிவு இருக்க வேண்டும். என்ன பண்ணா அந்த குதிரை கோபம் வரும், என்ன பண்ணா அந்த குதிரை மிரளும் அப்படிங்கறத குதிரையை பற்றி நன்றாக தெரிந்திருக்கணும். அப்படி தெரிந்திருக்கணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க குதிரையுடனேயே இருப்பார்கள். குதிரைக்கு குளிப்பாட்டுவாங்க, குதிரைக்கு புல்லு திங்க வைப்பாங்க. Maximum time they will spend with the horse so that they can understand the horse. அது மாதிரி அதனால இவன் என்ன பண்ணான், தன்னுடைய தேரோட்டியாக இருந்த காரணத்தினாலே பாண்டவர மனையுலகே குதிரைகளை தா தொழது, குதிரைகளை கழுவினான். யார் இந்த ஆளு? உலகத்துக்கே அதிபதி இல்லையா, சர்வோத்தமா, இந்த உலகத்தை ஆளக்கூடியவன், அந்த உலகத்துக்கே செல்வத்தை அள்ளி தருகிற அந்த ஸ்ரீலட்சுமியினுடைய கணவன், அவருக்கே ரமணன் இவன். எவ்வளவு பெரிய ஜெகத்தை படைத்தவன். ஆனா அங்க என்ன பண்றான், குதிரையை அலம்பிட்டு இருந்தான் லாயத்துல போய். அவ்வளவு சிம்பிளான ஆளு. குதிரையை தா தொழது புண்டரீ காட்சா தா ஹுள்ள திணிசிதா, அந்த குதிரைகளுக்கு புல்லை கொடுத்தான் அப்படின்றாரு. புல்லைனா எகையும் இந்த ஹுல்லானா எகையும் நீங்க சந்தோஷம் எடுத்துக்கலாம். யாருக்கு? பாண்டவர்களுக்கும் அவன் சந்தோஷத்தை கொடுத்தான். அவர்கள் வீட்டிலே குதிரையை மட்டும் அவன் கழுவல, பாண்டவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தான், அவர்களை பாதுகாத்தான், அவர்களை கண் இமை போல பாதுகாத்தான். போரிலே பாண்டவர்கள் யாரும் இரவாமல் இவன் பாதுகாத்தான் இல்லையா? சோ அதுதான் அவனுடைய இது. அண்டஜாதிப்ப நம்ம ஸ்ரீ புரந்தர விட்டலனும் அந்த முட்டையிலிருந்து பிறந்த அந்த கருடன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய அதிபனான நம்முடைய புரந்தர விட்டலன் இருக்கிறான், என்னுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டலன் தொண்டரிக தொண்டராக சஞ்சரித்துக்கிறானோ அப்படின்றார். அதாவது தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டனாக, யாரெல்லாம் வேலைக்காரனா வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாக, பக்தனுக்கு பக்தனாக, அடியாருக்கு அடியாராக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் அப்படிங்கிற பாருங்க. இறைவனோடு எவ்வளவு எளிமையானவன் அப்படிங்கறத நம்மளுக்கு எப்படி விளக்குகிறார் பாருங்க புரந்தரதாசர். சோ இந்த அருமையான பாடலையும் நாம் நமக்கு சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பாடி அந்த இறைவனின் அருளை பெறுவாங்க என்று கூறி நான் இந்த எபிசோடை தொடர்ந்து முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.